Nindraseer Nedumarar. மதுரையிலே சத்திரிய குலத்திலே தோன்றியவர்தான் நின்றசீர் நெடுமாற நாயனார். பாண்டிய மன்னர்களில் ஒருவனான இவர் சமண சமயம் சார்ந்து வாழ்ந்தார். சோழர் குலத்தென்றலாக சைவத்தின் ஆணி வேராக நிறைந்த மானி என்ற மங்கையர்க்கரசியை மணந்து பகைவர்கள் பலரை வென்று தன்னுடைய எல்லையெல்லாம் விரிவாக்கியவர். மன்னனும் பாண்டி நாடும் சமணம் தழுவி வாழ்ந்தபோது அரசி மங்கையர்க்கரசியாரும் அமைச்சர் குலச்சிறையாரும் சிவநெறி போற்றுகின்றனர். சைவம் தழைக்க திருஞான சம்பந்த பெருமானை மதுரைக்கு அழைக்கின்றார்கள். சமணர்கள் அவர்கள் தங்கியிருந்த மடத்திலே தீ வைக்கிறார்கள். மன்னனுக்கு அதுவே தாங்க முடியாத வெப்பு நோயாக, சுர நோயாக வருகிறது. சமணர்களால் தீர்க்க முடியாத அந்த நோயை திருநீற்று பதிகம் பாடி அந்த கடுமையான நோயை தீர்த்து வைக்கிறார். சிறந்த சமயம் எது என்ற பெரிய வினா எழ வாதங்களிலே வெற்றி பெறுகிறார் திருஞான சம்பந்த பெருமான். வேந்தனும் ஓங்குக என்ற பதிகம் பாடியதால் கூன்பாண்டியன் நின்றசீர் நெடுமாறனாக மாறுகிறார். சைவம் தழைக்க அரசாட்சி செய்து சிவனடி சேர்கிறார். சைவ சமயத்திலே மிக அழுத்தமான பற்றுடைய குலச்சிறையாரை தன்னுடைய முதல் அமைச்சராக கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த மன்னனோ முதல் அமைச்சரின் சமயத்தை மாற்ற முயலவில்லை. அவருடைய சொந்த வாழ்க்கையிலே தலையிட இல்லை. இது மன்னனின் பெருந்தன்மையை காமிக்கின்றது. நின்றசீர் நெடுமாற நாயனாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோமாக. நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன், நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்.